அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்கில் டிஃபன் சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நிறையா ஹோட்டல்ஸில் போய் நீங்கள் சாப்பிடும்போது நிறைய விதமான சாம்பார் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தர சாம்பாரும் லஞ்சுக்கு தரதும் வேற வேற. ஸோ இந்த டிஃபன் சாம்பாரை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் என் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஹாப்பியாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஃபன் சாம்பார் செய்ய தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு ஐம்பது கிராம், துவரம்பருப்பு ஐம்பது கிராம், புளி நெல்லிக்காய் அளவு, சின்ன வெங்காயம் பத்து டு பதினஞ்சு, காய்ந்த மிளகாய் மூணு, தக்காளி ரெண்டு, உருளைக்கிழங்கு ஒன்று, ஜீரகம் ரெண்டு டீஸ்பூன், கடுகு உளுந்து ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன், ஹோம்மேட் சாம்பார் பவுடர் ரெண்டரை டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சிறிது, ஆயில் மூணு டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி இலை சிறிதளவு, நெய் ஒரு டேபிள் ஸ்பூன், கேரட் ரெண்டு, பீன்ஸ் ஐம்பது கிராம், பச்சை மிளகாய் ரெண்டு, தேவையான அளவு உப்பு. இந்த சாம்பாரை நான் நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரெடி பண்ணுறேன். இந்த டிஃபன் சாம்பாருக்கு துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும் ஈக்குவல் அளவு எடுத்துக்கணும். ஒரு குக்கர் எடுத்து அதில் நான் கழுவி வச்சிருக்கிற பருப்பை மிக்ஸ் பண்ணி ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து மஞ்சள் தூள் சிறிதளவு சேர்த்து ஒரு நாலு விசில் வேக விடுறேன். விசில் நின்னதும் ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதை நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு காஞ்சதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் நான் எடுத்து வச்சிருக்கிற ஜீரகம், வெந்தயம், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் இதை போட்டு லேசாக வெ வெடிக்க விடுங்க. பிறகு சின்ன வெங்காயம், நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி, உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் போட்டு லேசாக வதக்கி விடுங்க. இப்போ நான் தேவையான அளவு உப்பு சேர்த்து சாம்பார் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். இப்போ நான் கரைச்சி வச்சிருக்கிற புளியை இதில் ஆட் பண்ணி சிறிதளவு கருவேப்பிலையை சேர்த்துட்டு பிறகு மசிச்சு வச்சிருக்கிற பருப்பையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுறேன். காய்கள் வேகிற வரைக்கும் குழம்பு கொதிக்கட்டும். மசாலாவோட பச்சை வாசனையும் போன பிறகு குழம்பு நல்லா வெந்ததும் கொத்தமல்லி இலைகளை நறுக்கி போட்டு இறக்குங்க. கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுங்க. சாம்பார் மணமாக வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ சுவையான டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.